வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. மதுரை மாவட்டத்தில் உள்ள அண்ணாநகர், சொக்கிகுளம், பழங்கானத்தம், ஆனையூர், திருமங்கலம், மேலூர், உசிலம்பட்டி உழவர் சந்தைகளில் இன்று 19/5/2023 வெள்ளிக்கிழமை. நண்பர்களே, இந்த 7 உழவர் சந்தைகளில் விற்கப்படும் காய்கறிகளின் விலை விவரம் தெரிஞ்சுக்கலாம். உருட்டு தக்காளி 1 கிலோ 15.10, சின்ன வெங்காயம் 60, 55, 50, 45, பெரிய வெங்காயம் 20, 15, 10, கீரி கத்திரிக்காய் 48, 40, கம்மா கத்திரிக்காய் 55, 50, கொடைக்கானல் கேரட் 36, 30, ஊட்டி கேரட் 50, 40, வெண்டைக்காய் 12, 18, தேங்காய் 30, 28, முருங்கைக்காய் 36, 30, சோயா 100, 80, பட்டர் பீன்ஸ் பெரியது 120, 100, பட்டர் பீன்ஸ் சிறியது 90, 80, கொடைக்கானல் உருளைக்கிழங்கு 35, 32, நூல்கோல் 26, 30, சௌசௌ 12, 10, பாகற்காய் பெரியது 42, 45, பாகற்காய் சிறியது 110, 100, பாகற்காய் மீடியம் சைஸ் 48, முருங்கை பீன்ஸ் 75, 70, அவரை பெல்ட் 80, 70, அவரை நைஸ் 70, 60, கொத்தவரை 24, 20, முட்டைக்கோஸ் 18, 16, காலிஃப்ளவர் 30, 25, 15, பீட்ரூட் 26, ஊட்டி பீட்ரூட் 32, காளான் 200 கிராம் 45, 40ங்க. இதோட நம்ம உழவர் சந்தையில் பழங்கள், கீரைகள், இஞ்சி, புதினா, மல்லி, கருவேப்பிலை, பூண்டு, மிளகாய் வகைகள் எல்லாம் கிடைக்குதுங்க. நண்பர்களே, நம்ம உழவர் சந்தையில் விவசாயிங்க காய்கறிகளை நேரடியாக ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்க. எங்கள் சேனலில் கடல் மீன் விலை, பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.